உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே, பணி நிரந்தரம் செய், பணி நிரந்தரம் செய். கௌரவ விரிவுரையாளர்களை பணி நிரந்தரம் செய், பணி நிரந்தரம் செய். வழங்கிடு, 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 வழங்கிடு. அடிப்படை ஊதியம் 57,700 வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே, வழங்கிடு, வழங்கிடு. இறந்த கௌரவ விரிவுரையாளர்களுக்கு இழப்பீட்டுத் தொகை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. இறந்த கௌரவ விரிவுரையாளர்களுக்கு இழப்பீட்டுத் தொகை 25 லட்சம் வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடு, வழங்கிடு. பணி பாதுகாப்பு வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடு, வழங்கிடு. பணியிட மாறுதல் வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, கேட்கலையா, கேட்கலையா? கௌரவ விரிவுரையாளர்களின் அவல குரல் கேட்கலையா? தமிழக அரசே, தமிழக அரசே, மனமில்லையா, மனமில்லையா? எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற மனமில்லையா?
உள்ள 183 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 8500க்கும் மேற்பட்ட கௌரவர்கள் பணியாற்றி வருகிறோம். எங்களுடைய அடிப்படை வாழ்வாதார கோரிக்கைகள், 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கோம். இரண்டாவது நாளாக இன்றைக்கு வேலை நிறுத்த போராட்டம் தொடர்கிறது. சென்னையில் நாங்கள் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அதே வேளையில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கல்லூரிகள்லையும் மாவட்ட தலைநகரங்கள்லையும் அங்கே வந்து வாயில் முழக்க போராட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. நாங்கள் அரசுக்கிட்ட கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக எங்களை வந்து பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்ற கோரிக்கையை வலியுறுத்தி வர்றோம். 2010ஆம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள், அதே மாதிரி உயர்கல்வித்துறை செயலாளராக இருந்த கணேசன் IAS அவர்கள் கௌரவ பணி நிரந்தரம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் செஞ்சிருந்தாங்க. அந்த ஒப்பந்தத்தை அதுக்கடுத்து வந்த ஆண்டுகளில் அவங்க நிறைவேற்றலை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களும் வந்து அவருடைய ஆட்சி காலத்தில் அரசாணை 56 மூலமாக கௌரவ பணி நிரந்தரம் செய்வதற்கு ஒரு அரசாணை வெளியிட்டார்கள். அந்த அரசாணையையும் தற்போதைய அரசாங்கம் ரத்து செஞ்சிருச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இங்கே பணியாற்றக்கூடிய கௌரவ விரிவுரையாளர்களுக்கு அடிப்படை ஊதியம் வந்து 57,000 வழங்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு அந்த அடிப்படை ஊதியம் வழங்கப்படலை. இன்றைக்கி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜிஆர்இ ரேட்டை விட இன்றைக்கி உயர்கல்வி படிப்புடைய விகிதாச்சாரம் அப்படின்றது இந்திய அளவில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்குது. ஆனால் இங்கே வந்து பணியாற்றக்கூடிய கௌரவ விரிவுரையாளர்களுக்கு வழங்கக்கூடிய ஊதியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் மிக குறைந்த ஊதியம் தான் கொடுக்குறாங்க. லீஸ்ட் அமௌண்ட்டு தான் இன்றைக்கி வந்து சேலரி கொடுக்குறாங்க. இந்த சூழலில் எங்களுடைய கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசாங்கம் நிறைவேற்றணும் அப்படிங்கிறதான் நாங்கள் கேட்டுக்கிறோம். இதில் எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்ற தத்துவத்தின் அடிப்படையில் தமிழ்நாடு முதலமைச்சர் எல்லாருக்கும் நாங்கள் எல்லாமே செஞ்சிடறோம் அப்படின்றாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட்காத நிறைய கோரிக்கைகளை இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் 5 வருஷமாக இந்த கவர்மெண்ட்டுக்கிட்ட எங்களுக்கான சம்பளத்தை உயர்த்தி கொடுங்க, எங்களுக்கு வந்து பணி பாதுகாப்பு கொடுங்க, இறந்த கௌரவ விரிவுரையாளர்களுக்கு இழப்பீட்டுத் தொகை கொடுங்க, எங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் ஸ்கீம் கொடுங்க, பணியிட மாறுதல் கொடுங்கன்னு நாங்களும் கடந்த 4.5 ஆண்டுகளாக மன்றாடி வருகிறோம். ஆனால் எங்களுடைய கோரிக்கையை இந்த அரசாங்கம் இதுவரை செவி சாய்க்காது எங்களுக்கு வருத்தம் இருக்கு.
ஓகே, நேம் சொல்லுங்கள்.
ரமேஷ், கௌரவ விரிவுரையாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பு.
இது 2 நாளாக இப்போ போராட்டம் பண்ணியிருக்கீங்க. ஏதோ பேச்சுவார்த்தை நடத்துனாங்களா? அடுத்த கட்ட நடவடிக்கைலாம் என்ன?
நேற்று எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்தலை. இன்னைக்கு 1 மணிக்கு பிறகு உயர்கல்வித்துறை செயலர் தலைமையில் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் எந்த தகவலும் இல்லை.
ஓகே.